வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வன்னியர் சங்க மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பின் கூடிய கூட்டம் எவ்வளவு பேர் தெரியுமா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வன்னியர் சங்க சித்திரை முழுநிலவு மாநாடு மாமல்லபுரம் திருவிடந்தையில் நேற்று மாலை 4 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ், வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி, பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, பாமக வழக்கறிஞர் பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டுக்கு காலையில் முதலே இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை பல தரப்பினரும் சாறை சாறையாக வந்து தொடங்கினர். காலை 9 மணி அளவில் இருந்தே பார்க்கிங் வாகனங்கள் அணிவகுக்க தொடங்கின. பலர் தங்களது குடும்பத்தோடு வந்திருந்தார்கள். தமிழகம் முழுவதிலும் இருந்து கார், வேன், பேருந்துகள் என சுமார் 20,000 வாகனங்களில் புறப்பட்டு இருந்தன. அதன்படி சுமார் 1.5 லட்சம் பேர் மாநாட்டுக்கு திடலில் குவிந்திருக்கின்றனர். சுமார் 50,000க்கும் பேர் போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாநாட்டு திடலுக்கு வர முடியாமல் பாதியிலே வழியிலேயே தடைப்பட்டு நின்றிருக்கிறார்கள். அதிலும் பல நேரமானதால் பாதி வழியிலேயே வீடுகளுக்கு திரும்பினர். அந்த வகையில் இந்த மாநாட்டுக்காக சொந்த ஊர்களில் இருந்து சுமார் 2 லட்சம் பேர் கிளம்பி இருக்கிறார்கள் என்றும் போலீஸ் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதனால் இந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான தொண்டர்களும் வன்னிய குடும்பங்களும் வந்திருக்கிறார்கள் என்பது ஏராளமான தகவலாக பேசப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.